கோவை சர்வதேச விமான நிலையத்தில் நாள்தோறும் பல்வேறு நாடுகளிலிருந்து விமானம் வந்து செல்கின்றது. இன்று அதிகாலையில் சிங்கப்பூரிலிருந்து ஸ்காட் விமானம் கோவை விமான நிலையம் வந்தது. அப்போது சுங்கம் மற்றும் வான் புலனாய்வு பிரிவு சுங்க துணை ஆணையர் தலைமையில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது சிங்கப்பூரிலிருந்து விமானம் மூலம் வந்த இரண்டு பயணிகளை தடுத்து நிறுத்தி சோதனை செய்ததில் சுமார் ஏழு கோடி மதிப்புள்ள ஹைட்ரோபோனிக்ஸ் கஞ்சாவை கடத்தி வந்தது தெரிய வந்தது. இதன் எடை ஆறு புள்ளி எழுநூற்றி பதிமூன்று கிலோ இருந்துள்ளது. அதனை பறிமுதல் செய்தனர். மேலும் அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கேரளா மாநிலம் கோட்டயத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்தது. மேலும் அவர்கள் மீது போதைப் பொருள் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து இதனை எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது, யாருக்காக கொண்டு வரப்பட்டது என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.